வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னாங்க, இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அடுத்த மருந்து ஷெடியூல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மருந்து தான் அடிக்க போகிறேன். இதில் மருந்தோட பேர் நான் சொல்கிறேன் பார்த்துக்குங்க. இதை வந்து போரான் வந்து போட்டிருங்க, அந்த போரானல் சொல்லுவாங்க அதை. அதை வந்து நான் போரான் மட்டும் இருபது பர்சன்ட் கிடையாது, அதில் மைக்ரோநியூட்ரியன்ட் நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் அக்டாரா இருக்குது. அது அக்டாரா வந்து பார்த்திங்கன்னா தைமோதேசியம் ப்ளஸ் சம் கெமிக்கல் இருக்குது அதில். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்கராட்டே, அப்புறம் கிரேசியா, அப்புறம் மைக்ரோ நியூட்ரண்ட்டு. இது ரெண்டு மூணு மருந்து நம்ம வந்து இப்போ தொடர்ந்து நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் நம்ம அந்த டப்பா மாதிரி போட்டிருக்கு பாருங்கள், மைக்ரோனல் மைக்ரோனல் அப்படின்னு இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா சல்ஃபர் கண்டென்ட் அது. ஸோ ஓகேங்களா. இப்போ இந்த நீங்கள் இந்த ஃபோட்டோகிராஃப்ஸை வந்து நீங்கள் கிளியராக ஒரு தடவை நிறுத்தி இமேஜ் வந்து ஜூம் பண்ணி பார்த்துக்குங்க. நான் மறுபடியும் தெளிவுபடுத்துகிறேன். ம கிரேசியா எக்ஸ் கராட்டே இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடியில் இருக்கிற புழு பூச்சி தாக்குதலுக்கு கண்ட்ரோல் பண்ணும். அதேமாதிரி இந்த பாட்டில் டைப்பில் இருக்குது பாருங்கள், அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சல்ஃபர் கண்டென்ட். அது சல்ஃபர் வந்து பூவை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அந்த பூ வந்து பெருசாக்கும், பூ உற்பத்தி திறன் வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அக்டாரா வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து தைமோதேசியம் இருக்குது. Thiamethoxam plus additional some chemical இருக்குது அதில். ஸோ மூணு மருந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பூச்சி புழு தாக்குதல் வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. சல்ஃபரும் போரனல் அது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா பூவை வந்து பெருசாக கொண்டு வர்றதுக்கும் அதிகமாக ஈல்டு கொடுக்குறதுக்கும் மருந்து அந்த பூ அந்த துளிர் வந்து நல்லா கட்டுறதுக்கும் பயன்படுத்தக்கூடிய இந்த மருந்துகள். இப்போ இந்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான மருந்து இது. புழு பூச்சி தாக்குதலுக்கும் கண்ட்ரோல் ஆகும். ஏன்னா கிரேசியாக இருக்கிறதுனால நமக்கு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டு. சல்ஃபரும் போரான் போரான் நம்ம சேர்த்து கொடுக்குறதுனால இது ஒரு நமக்கு அடிஷ்னல் பெனிஃபிட்டு, பூ நல்லா வரும்ன்றதுக்காக நம்ம இது பண்ணுற ஒரு மெத்தடு. இப்போ நம்ம இந்த தோட்டத்தை வந்து நல்லா இப்போ இது கொஞ்சம் இன்னும் ஒரு ஒரு பதி ஏழு நாள் எட்டு நாள் இருக்குது. இதுக்குள்ளே நம்ம வந்து நல்லா பராமரிப்பு பண்ணிவிட்டு பூ அதிகமாக வர்றதுக்கு என்னென்ன வழிவகை பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணணும். உரம் போடுறோம். இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து உரம் கலந்து வச்சாச்சு. இது இந்த உரம் ப்ளஸ் நாங்கள் அடித்த மேலே மருந்து ப்ளஸ் நம்ம ஏற்கனவே பூ நல்லா வந்துகிட்டு இருக்குது. இது வந்து ட்ராப் ஆகக்கூடாது அப்படிங்கிறது. ஏன்னா இப்போ எனக்கு வந்து தொடர்ந்து ஒரு பதிமூணு நாள் வந்து கண்டினியூஸாக ப்ரொடக்ஷன் வந்து வந்துக்கிட்டே இருக்குன்றதுனால இது வந்து any time can be dropped. இது எப்போ வேணால் ட்ராப் ஆகிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தொடர்ந்து பூ அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ எனக்கு என்னென்னா எனக்கு ஒரு சின்ன ஒரு பயம் வந்துருச்சு.
இப்போ தீபாவளி அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பூ ட்ராப் ஆச்சுன்னா பெரிய லாஸ் எனக்கு. அந்த ஒரு மூணு நாள் நாலு நாள் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு மாதம் சம்பாதிக்கிறதுக்கும் உள்ள சமம். அந்த ஒரு காரணத்தினால இன்றைக்கி கலந்து உரம் போட்டுட்டேன் நான். அந்த உரத்தை வந்து பார்த்திங்கன்னா ஃபேக்டாம்பாஸ் போட்டேன், கொஞ்சம் யூரியா கலந்துக்கிட்டேன், அது கூட அது கூட பொட்டாஸ் கொஞ்சம் கலந்துக்கிட்டேன், இந்த மாதிரி பால் சிஸ்டின் கொஞ்சம் கலந்துக்கிட்டேன், எல்லாமே கொஞ்சம் கலந்து குருணை கொஞ்சம் கூட கலந்துக்கிட்டேன். இதெல்லாமே கலந்து ஒன்றரை ஏக்கர், ரெண்டு ஏக்கர் அளவில் இருக்குது, ரெண்டு ஏக்கர்னு வச்சிங்களேன். நான் கலந்து இன்றைக்கி வந்து உரத்தை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டேன் எல்லா பிளான்ட்ஸுக்கும். ஒரு பிளான்ட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு கிராம் அளவுக்கு நான் வந்து உரம் வச்சுட்டேன். ஸ்ப்ரே வந்து நேற்று நான் உங்களுக்கு நேற்று வீடியோ பார்த்த நண்பர்கள் தெரிஞ்சிருக்கும், நான் ஸ்ப்ரே வந்து நான் நேற்று அடிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து உரம் போட்டிருக்கேன். மேபி நான் வந்து நாளைக்கு நாளை மறுநாளோ மறுபடியும் ஒரு இந்த இப்போ நான் சொன்ன இதே மாதிரி சல்ஃபரும் போரான் கண்டென்ட் வச்சு நான் வந்து ஸ்ப்ரே பண்ண போகிறேன். இது கூட வந்து இந்த பூச்சி மருந்தும் சேர்த்து நான் ஸ்ப்ரே பண்ண போகிறேன். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு புழு தாக்குதலோ பூச்சி தாக்குதலோ இல்லை கொல்லி இது மொக்கு புழு பிரச்சனை இருந்தால் கிரேசியா வந்து சிறப்பாக கண்ட்ரோல் பண்ணும். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா தைமத்தசிம் அந்த இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நமக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா நமக்கு வந்து பெனிஃபிட் பண்ணி தரும். ஏன்னா தைமத்தசிம் லிக்விட் ஃபார்மேட் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரா எக்ஸலண்ட்டான ஒரு ரிசல்ட்டு நமக்கு கிடைக்கும். இது ஒரு வழிவகை. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா செடியில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் எங்கெல்லாம் பூ இல்லையோ, கொடி மாதிரி எங்கேனா போயிருக்கோ அதெல்லாம் வந்து கிள்ளி போட்டுருங்க. அது நமக்கு தேவையில்லை. அது கொடியாக போச்சுன்னா பூ வராது. நிறைய பேர் தப்பாக புரிஞ்சிருக்கீங்க, என்பிகே அடித்தா கொடி ஓடுமா அப்படின்னா அளவு தான் ரொம்ப முக்கியம். நான் மீண்டும் தெளிவுபடுத்துகிறேன். நீங்கள் வந்து என்பிகே வந்து அடி உரமாக கொடுத்து மேலே ஸ்ப்ரே நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அளவு ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம கொடுக்குற எல்லா உரமும் வந்து சரி பகுதியாக பிரித்து தான் தரோம். ஏதாவது அதாவது நைட்ரஜன் கண்டென்ட் உள்ள ஓரியன்டாக இருக்கிற எந்த உரமும் நீங்கள் தனியாக கொடுத்தீங்கன்னா கொடி போகும். அதனால தான் நிறைய உரம் வந்து எப்படி பண்ணுவாங்க மல்லி தோட்டத்துக்கு அப்படின்னா, நைட்ரஜன் கண்டென்ட் தனியே கண்டென்ட்டாக இருக்கிறது மட்டும் கொடுக்க மாட்டாங்க. உதாரணத்துக்கு இருபது இருபது ஜீரோ பதிமூணு பதினாறு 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 பத்தொம்போது பத்தொம்போது பத்தொம்போது, இதில் நூறு கிலோ பேகுக்கு பத்தொம்போது பர்சன்ட் நைட்ரஜனு. யூரியாவில் எவ்வளோ இருக்குது? நாற்பதுலேருந்து அறுபது பர்சன்ட் வந்து வெறும் நைட்ரஜன் கண்டென்ட்டே இருக்குது. அதில் நான் ரெண்டு ஏக்கருக்கு ஒரு மூட்டை தான் பயன்படுத்துகிறேன். இப்போ நான் ரெண்டு ஏக்கருக்கு அஞ்சு மூட்டை பயன்படுத்தினா தான் எனக்கு பிரச்சனை. ஸோ நைட்ரஜன் கண்டிப்பாக பிளான்ட்டுக்கு தேவை. வளர்கிறதுக்கும் பூ பூ வர்றதுக்கும் இலை வர்றதுக்கும் எல்லாத்துக்கும் வந்து nitrogen it is very important, playing important role for nitrogen. அதில் அதிகமாக கண்டென்ட் எதில் இருக்குன்னா யூரியாவில் இருக்குது. அப்போது நம்ம பயன்படுத்துகிற அளவு is very important for us. அந்த லிம் அந்த அளவு தான் நமக்கு ரொம்ப முக்கியம். அது போக வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, தோட்டத்தில் வந்து நம்ம கொஞ்சம் புல் இல்லாமல் களை இல்லாமல் வச்சுக்கணும். ஏன்னா களை இருந்தால் கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொசு தொல்லை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், பூச்சி தொல்லையும் ரொம்ப அதிகமாக இருக்கும். நான் வந்து ஃபீல் பண்ணது என்னென்னா, என்னோடய தோட்டத்தில் வந்து அளவுக்கு அதிகமாக புல் இருக்கும்போது அந்த பில்லில் வந்து நிறையா கொசு இருக்குது. அந்த கொசு தான் வந்து என்னோடய தோட்டத்தில் இருக்கிற பூவை வந்து வரவிடாமல் ரொம்ப டேமேஜ் பண்ணியிருக்கு. இப்போ நான் முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா, அந்த செடிக்கு சுற்றி இருக்கிற பில்லெல்லாம் எடுத்துறது, களைக்கொல்லி வச்சு நான் வந்து ஸ்ப்ரே பண்ணுறது. ஒரு வேளை களைக்கொல்லி அடிக்க முடியாத ஒரு சூழல் வரும்போது மேன் பவர் வச்சு நான் வந்து அதை சரி பண்ணிக்கிறேன். இது ரொம்ப முக்கியங்க. நம்ம சில சில நேரங்கள் நினைப்போம் இது அவ்வளோ இம்பார்ட்டன்ட் இல்லை அப்படின்னு நினச்சோம்னா நமக்கு தொல்லையாக வந்து அதுதான் வரப்போகுது. அந்த கொசு தொல்லை வந்ததுன்னா நமக்கு ஒன்று தைமத்தசிம் அடிக்கணும், இல்லாட்டி ரெனோஃபின் அடிக்கணும், இல்லாட்டி கிரேசியா சிமோடிஸ் இந்த மாதிரி மருந்து அடித்தா தான் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். இல்லைன்னா நம்மளுக்கு கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப சிரமம். அதுவும் காரணம் இந்த மாதிரி சமயங்களில் ரிஸ்க் எடுக்க வேணாங்கிறது என்னுடைய ஒரு தாழ்மையான கூற்று. அதுக்கான காரணம், இப்போ இந்த தீபாவளி வரும்போது நிச்சயமாக ஒரு டூ டேஸ் இல்லை த்ரீ டேஸ்க்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பூம் ஆகும். ஏன்னா ரெக்குவயர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும் பூவோட டிமாண்டு. க கூடவே வந்து பார்த்திங்கன்னா சில இடங்களில் வந்து காலையில் வந்து பார்த்திங்கன்னா வெண்பனி ஸ்டார்ட் ஆகிருக்கும். இந்த வெண்பனியில் வந்து நிறைய பேருக்கு வந்து பூ வராது. ஏன்னா ம மல்லியை பொறுத்த வரைக்கும் நல்லா ஒரு ஹாட்டு கிளைமேட் தான் வேணும். இந்த மாதிரி கோல்டு கிளைமேட்டில் வந்து மல்லி வர்றதுக்கு சாத்தியக்கூறு கிடையாது. அதனால் இப்போ சில இடங்கள், இப்போ எங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்திலே பார்த்திங்கன்னா ஒரு வாரத்தில் ஒன் ஆர் டூ டேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு வந்து செடி பிளான்ட் எங்கே இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. அப்படி ஒரு வெண்பனி வந்து சூழ்ந்துருக்குது. அப்படியே ட்ராப் டப்புன்னு ட்ராப் ஆகிடுது. மூணு கிலோ நாலு கிலோ குறைஞ்சிருது எங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி சூழல் வரும்போது நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையினால பூ வரத்துக்கு கொஞ்சம் கம்மியாகும். அதனால் வந்து பூவோட ப்ரைஸ் வந்து பயங்கரமாக ஏறி இருக்கும், ஏறும் தீபாவளி அன்றைக்கி. அதுக்கு இப்போவே நீங்கள் வந்து பிளான்ட் பிளான் நம்மளுடைய தோட்டத்தை வந்து ரெடி பண்ணிக்கிங்க. இந்த மருந்து நான் வந்து உங்கள்கிட்ட ஏற்கனவே சொன்ன மாதிரி கிரேசியா வந்து பத்து லிட்டருக்கு பத்து எம்எல் நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. அதேமாதிரி எஸ்கராட்டை வந்து இருபது எம்எல் போடுங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் தைமத்தேசியம் வந்து ஒரு டுவெண்ட்டி எம்எல், இது ரெண்டுமே மூணு வந்து போட்டுங்க. அதுக்கே மாதிரி இந்த போரானும் நம்ம சல்ஃபரும் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு twenty twenty gram twenty M L அந்த மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்குங்க. இந்த அஞ்சு மருந்து நீங்கள் அந்த மாதிரி போடுங்க. கிரேசியா வந்து நான் ஏன் உங்கள்கிட்ட கம்மியாக சொல்கிறேன் அப்படின்னா, சிமோடிஸாக இருந்தாலும் சரி கிரேசியாவாக இருந்தாலும் சரி நூறு எம்எல் மருந்து அப்படிங்கிறது வந்து it's very காஸ்ட்லிங்க, ரொம்ப ரொம்ப அதிகமான விலை. ஸோ பத்து கிராம் கண்டிப்பாக பத்து கிராம் கண்டிப்பாக வேணும். அதை விட குறைச்சி நீங்கள் போட்டிங்கன்னா கேட்காது. அதனால் அது ஒரு மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்குங்க. இந்த மருந்து நீங்கள் அடிக்கும்போது ஒரு ஒரு மதியத்துக்கு மேலே ஒரு மூணு மணிக்கு அளவில் அடிங்க. ஏன்னா எப்போவுமே ஈவினிங் டைமில் அடிக்கும்போது தான் எல்லாம் செட்டில் டவுன் ஆகும். இந்த பூச்சி, புழு, கொசு கிசு எல்லாமே அப்போ தான் வந்து செடியில் வந்து இதாகும். அந்த மாதிரி சமயத்தில் அடித்தா தான் அது ஒரு சிறப்பான ஒரு ரிசல்ட்டு நமக்கு கிடைக்கும். ஆஸ் வெல் அஸ் நம்ம வாரத்தில் ரெண்டு மருந்து நம்ம கண்டிப்பாக அடித்தே ஆகணும். ரெண்டு மருந்து இல்லாமல் நம்மளால் மல்லி தோட்டத்தில் ஜெயிக்க முடியாது. நிறைய பேர் வந்து புதுசாக தோட்டம் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அந்த தோட்டத்தை நம்ம எப்படி நம்ம ஆரம்பிக்கிறோமோ அதே போல் நம்மளுடைய தோட்டத்தை வந்து இன்னும் நம்ம முன்னுக்கு கொண்டு போகணும் அப்படின்னா அதனுடைய புரிதலோடு நாங்கள் வந்து விவசாயம் பண்ணணும். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா காஸ்ட் வந்து ரொம்ப இன்வால்வ் ஆகிருக்கு. செலவு வந்து எல்லாமே செலவு தான். பராமரிப்பு ஆரம்பித்து களைக்கொல்லி அடிக்கிறதுலேருந்து பூச்சிக்கொல்லி அடிக்கிற வரைக்கும், உரம் போடுற வரைக்கும், அந்த செடியை வந்து நம்ம முறையாக பாதுகாத்து கொண்டு வர வரைக்கும், பூ பறிக்கிறவங்கள வரைக்கும் எல்லாமே இதில் செலவு தான் அதிகம். அதனால் எப்போவுமே செலவில் வந்து ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருங்க. அதிகமாக செலவு பண்ணிட்டிங்கன்னா நாளைக்கு பூ எப்படி வரும்ன்றது நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. மல்லியை பொறுத்த வரைக்கும் சில மண் வளம் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் பூ வரும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக ஒரு பராமரிப்புலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூ வரும். சில பேருக்கு ப நல்லா நிறுத்தி நிதானமாக அது முறையாக பராமரிப்பு பண்ணாலும் பூ வந்து அந்த மாதிரி வரதில்லை. அதுக்கு முக்கிய மூல காரணம் அவங்கவுங்க தோட்டத்தில் இருக்கிற அதனுடைய மண் வளத்தை பொறுத்து தான் அனைத்தும் அமையும். ரெண்டாவது, நம்ம அடிக்கிற அந்த மருந்து நம்ம செடிகளுக்கு வந்து ரெஸ்பாண்டு பண்ணணும். நம்ம போடுற உரம் வந்து மண் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணணும். நம்ம மண் நம்ம போட்ட உரம் வந்து டைரெக்டாக வேருக்கு போகிறது கிடையாது. இது வந்து உங்கள் விவசாயம் இருக்கிற அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். இது போடுற நம்ம உரம் வந்து அந்த நம்ம மண்ணில் இருக்கிற கோடானு கோடி மைக்ரோ ஆர்கானிசம் வந்து அதை செடிக்கும் அந்த வேருக்கும் தகுந்தாப்போல் அதை வந்து நமக்கு வந்து மாற்றி கொடுக்கும். அதை ஊட்டச்சத்தாக மாற்றி கொடுக்கும். அதை மாற்றி கொடுத்ததுக்கப்புறம் அந்த வேர் வந்து அந்த சத்தை வந்து உறிஞ்சி அதை செடிக்கு கொடுக்கும். இதுதான் அந்த உரத்தோட கான்செப்ட்டு. அதுக்கு மண், நம்ம மண் வந்து ரொம்ப வளமாக இருக்கணும். சில இடங்கள் மண் வளமாக இருக்காது. அந்த உரத்தை வந்து அந்த சத்தியாக மாற்றி கொடுக்கறதுல கொஞ்சம் தாமதப்படுத்தும், தாமதம் ஆகும். இல்லை அது பண்ணி கொடுற பண்ணி கொடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த மண் வளம் இல்லாமல் கூட இருக்கலாம். அந்த மாதிரி சமயங்கள் வந்து நம்முடைய தோட்டத்தில் பூ வரத்து வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது வந்து ஒரு ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த உரத்தை வந்து நீங்கள் அளவு கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு ஒரு பத்து பத் பத்து நாள் பாஞ்சு நாளுக்கு ஒரு தடவை கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நம்ம மண் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகும். அதுவும் உரத்தால் டெவலப் ஆகும் அப்படிங்கிறது நான் சொல்ல வரலை.
அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நீங்கள் உழவு ஓட்டி பயிர் வைக்கிற, புதுசாக பயிர் வைக்கிறீங்க யாராவது இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் அதுக்கு முன்னாடி வந்து ஆட்டு எருவோ இல்லை மாட்டு எருவோ கொண்டு வந்து நல்லா ஒன்றுக்கு ஒரு பத்து இருபது முப்பது ட்ராலி கொண்டு வந்து அந்த ஒரு ஏக்கர் நிலம் இருக்குன்னா அதை போட்டு நல்லா ம டிராக்டர் வச்சு உழுது அந்த மண் வந்து முதல்ல கொஞ்சம் நல்லா வளப்படுத்துங்க கொஞ்சம். நான் வந்து ஒரு தோட்டம் அந்த மாதிரி வளப்படுத்திட்டேன், ஒரு தோட்டம் என்னால் வளப்படுத்த அது மாதிரி முடியல. அதனுடைய இப்போ இஷ்யூ என்ன ஆச்சுன்னா, அதிகமாக மழை பெஞ்சி நம்ம தோட்டத்தில் வந்து வெள்ளம் வந்து பெருக்கெடுத்து ஓடிச்சு பாருங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. அந்த அதில் என்ன ஆயிடுச்சுன்னா, எல்லாருக்கும் உங்களுக்கு எல்லாம் தெரியும், மேன் மேலே இருக்கிற மண்ணில் தான் சத்து அதிகம், கீழே இருக்கிற மண்ணில் வந்து சத்து கிடையாது. அப்போ அந்த மேலே இருக்கிற எல்லா மண்ணும் வந்து அந்த தண்ணியோடு போயிடுச்சுங்க. அப்போ நம்ம அந்த மண் வந்து எனக்கு இன்னும் வளமாகலை. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, அங்கே இருக்கிற எல்லா மல்லி செடியும் பிடுங்கி நான் வேற ஒரு தோட்டத்தில் மாற்றிட்டு அந்த தோட்டத்தை வந்து நான் வந்து ஒரு ஆறு மாதமாக அப்படியே வச்சுருக்கேன். அதில் வந்து உரம் உரன்றேன் ஏதாவது வந்து மாட்டு மாட்டு எருவு கொண்டு சாணம் கொண்டு வந்துட்டு அதில் கொட்டிட்டு ஒரு ஒன்றுக்கு பத்து தடவை ஏர் ஓட்டி அதை கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணிவிட்டு நம்ம பயிர் வைக்கலாம் அப்படிங்கன்னு. இது வந்து ஒரு சிம்பிள் கான்செப்ட்டு, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நான் புதுசாக எதுவும் சொல்கிற ஐடியாவில் இல்லை. பட் நீங்கள் என்கொயரி பண்ணி பாருங்கள். எல்லாம் ஒரே மாதிரியே தான் பண்ணுவாங்க, ஆனால் அவங்களுக்கு பூ அதிகமாக இருக்கும், இவங்களுக்கு பூ கம்மியாக இருக்கும். அந்த ஒரு கான்செப்டுக்காக தான் சொன்னேன். புதுசாக இப்போ ஏற்கனவே இப்போ நான் என்ன பண்ணேன், என்னோடய தோட்டத்தில் கொஞ்சம் நான் ஃபீல் பண்ணேன், கொஞ்சம் சத்து குறைபாடு இருக்குது அப்படின்னு நினச்சி நான் ஃபீல் பண்ணேன். நான் அதனால் என்ன பண்ணேன், ஒரு பத்து ட்ராலி ஆட்டு எருவு கொண்டு வந்துட்டு செடியெல்லாம் கட் பண்ணிவிட்டு நான் வந்து ஆட்டு எருவு, ஏன்னா செடி வ இருக்கும்போது நான் பூ வரும்போது ஆட்டு எருவு வச்சோம்னா பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்கும். செடியை நான் கட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு செடிக்கு ரெண்டு கிலோ மூணு கிலோ ஆட்டு எருவு வச்சு விட்டேன் நான். எல்லா செடிக்கும் வச்சு விட்டு அந்த மாதிரி ரெண்டு தடவை வச்சு விட்டேன் நான். வச்சு விட்டதுக்கப்புறம் தான் கொஞ்சம் மண் கொஞ்சம் நல்லா வளமாச்சு எங்களுக்கு. இது வந்து ஒரு பேசிக் கான்செப்ட்டு ப்ளஸ் இது சிம்பிள் ஐடியா. இது உங்களுக்கு அனைவருக்கும் பயன்படும். ஏன்னா பூ வர சமயத்தில் நம்ம வச்சோம்னா ஆட்டு எருவு வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஹீட்டு, பயங்கர ஹீட் என்ன பண்ணோம்னா நம்ம செடி எரிச்சிரும். அதனால் கொஞ்சம் கம்மி கம்மியாக ரெண்டு தடவை வச்சேன் நான். ரெண்டு மூணு தடவை நான் ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு அப்படியே வச்சதுக்கப்புறம் தான் செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ப முடியாத அளவுக்கு வளர்ச்சி எனக்கு. அது வந்து ஆட்டு எருவு ஸ்லோவாக எனக்கு வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. இப்போ அடுத்தது நான் என்ன பண்ணேன், என்கிட்ட இன்னொரு மூணு ட்ராலி இருக்குது. இப்போ ஜனவரி மாதம் வர ஜனவரி மாதம் எண்டில் செடியை கட் பண்ணும்போது மீண்டும் ஒரு கிலோ ஒன்றரை கிலோ கொண்டு வந்து செடிக்கு வைக்க போகிறேன். இந்த மாதிரி வச்சோம்னா நம்ம மண் வளமாயிடும். ப்ளஸ் நமக்கு வந்து கொஞ்சம் உர செலவும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா செடியோட வளர்ச்சி வந்து மிக சிறப்பாக இருக்கிறது. நன்றி நண்பர்களே. இந்த மீண்டும் ஒரு முறை ஃபோட்டோ அட்டாச்மெண்ட் போட்டிருக்கேன். It can be very useful all all of you. So நம்ம சேனல் வந்து ரெகுலராக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சதை வந்து எடுத்துக்கோங்க, நம்ம இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து இன்னும் கொஞ்சம் மே ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகணும். அது எனக்கும் ஒரு பெருமை, எனக்கும் ஒரு மன நிம்மதி. அதனால் நீங்கள் வந்து நம்ம சேனலோட always you will be connected with my Nida Farm India channel. Thank you so much. வாழ்க வளமுடன். நன்றி.